வந்து ஒரு வீடு வந்து வந்திருக்கு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம், பைக் பார்க்கிங் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 3 லட்சம். வீடு வந்து கீ வீடு. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடோட ஃபோட்டோ வீடியோ கிடையாது. வந்து பார்க்குறவங்க நேரில் பார்த்துக்கலாம். 3 லட்சம் ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல்.
சும்மா நடந்தாலே இதாக இருக்கு.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.